பணக்காரவங்களாகிறதுக்கு பணத்தை பற்றின பாசிட்டிவ் தாட்ஸ் நமக்கு நிறைய இருக்கணும். உங்களோட பாசிட்டிவ் தாட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இமீடியட்டாக உங்களுக்கு மணி Energy கிடைக்கிறதுக்கும் இந்த அஃபர்மேஷன்ஸை நீங்கள் கேட்கலாம். இதை நீங்கள் 21 days கேட்கும்போது உங்களுக்கு பணத்தை பற்றி இருக்கிற கண்ணோட்டம் மாறும்.
நான் பணத்தை விரும்புகிறேன். நான் பணத்தை விரும்புகிறேன். பணமும் என்னை விரும்புகிறது. பணமும் என்னை விரும்புகிறது. பணத்தை நான் காந்தம் போல் ஈர்க்கிறேன். பணத்தை நான் காந்தம் போல் ஈர்க்கிறேன். தினமும் பணம் என்னை தேடி வருகின்றது. தினமும் பணம் என்னை தேடி வருகின்றது. பணம் குறித்த என் நேர்மறை எண்ணங்களுக்கு நன்றி. பணம் குறித்த என் நேர்மறை எண்ணங்களுக்கு நன்றி. என் நேர்மறை எண்ணங்கள் எனக்கு பணத்தை அள்ளித் தருவதற்கு நன்றி. என் நேர்மறை எண்ணங்கள் எனக்கு பணத்தை அள்ளித் தருவதற்கு நன்றி. பணம் என்னை தினமும் தேடி வருகிறது. பணம் என்னை தினமும் தேடி வருகின்றது. இதுவரை என்னிடம் இருந்த பணத்திற்கு நன்றி. இதுவரை என்னிடம் இருந்த பணத்திற்கு நன்றி. அன்றாடம் எனக்கு தேவையான பணம் என்னிடம் இருக்கிறது. அன்றாடம் எனக்கு தேவையான பணம் என்னிடம் இருக்கின்றது. என் தேவைக்கு அதிகமாக இருக்கும் பணத்தை கொண்டு நான் பிறருக்கு உதவுகிறேன். என் தேவைக்கு அதிகமாக இருக்கும் பணத்தை கொண்டு நான் பிறருக்கு உதவுகிறேன். எனக்கு சேர வேண்டிய பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு சேர வேண்டிய பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. பணத்தால் நான் பெறும் மகிழ்ச்சியான தருணங்களுக்கு நன்றி. பணத்தால் நான் பெறும் மகிழ்ச்சியான தருணங்களுக்கு நன்றி. என் செலவுகளை விட வருமானமே அதிகமாக இருப்பதற்கு நன்றி. என் செலவுகளை விட என் வருமானமே அதிகமாக இருப்பதற்கு நன்றி. நான் பணத்தை மிகச்சரியாக கையாளுகிறேன். நான் பணத்தை மிகச்சரியாக கையாளுகிறேன். பணத்தை உருவாக்கும் வழிகளை இந்த பிரபஞ்சம் எனக்கு காட்டுகிறது. பணத்தை உருவாக்கும் வழிகளை இந்த பிரபஞ்சம் எனக்கு காட்டுகிறது. என்னுள் அதிகரிக்கும் பணத்திற்கான ஆற்றலுக்கு நன்றி. என்னுள் அதிகரிக்கும் பணத்திற்கான ஆற்றலுக்கு நன்றி. என் ஆழ்மனதில் பணத்தை ஈர்க்கும் ஆற்றலை பெற்றுள்ளேன். என் ஆழ்மனதில் பணத்தை ஈர்க்கும் ஆற்றலை பெற்றுள்ளேன்.
பணத்தால் நான் வாழும் நிம்மதியான வாழ்க்கைக்கு நன்றி. பணத்தால் நான் வாழும் நிம்மதியான வாழ்க்கைக்கு நன்றி. என் நிறைவான வாழ்க்கைக்கு நன்றி. என் நிறைவான வாழ்க்கைக்கு நன்றி. இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. நான் பணத்தை விரும்புகிறேன். நான் பணத்தை விரும்புகிறேன். பணமும் என்னை விரும்புகிறது. பணமும் என்னை விரும்புகிறது. பணத்தை நான் காந்தம் போல் ஈர்க்கிறேன். பணத்தை நான் காந்தம் போல் ஈர்க்கிறேன். தினமும் பணம் என்னை தேடி வருகின்றது. தினமும் பணம் என்னை தேடி வருகின்றது. பணம் குறித்த என் நேர்மறை எண்ணங்களுக்கு நன்றி. பணம் குறித்த என் நேர்மறை எண்ணங்களுக்கு நன்றி. என் நேர்மறை எண்ணங்கள் எனக்கு பணத்தை அள்ளித் தருவதற்கு நன்றி. என் நேர்மறை எண்ணங்கள் எனக்கு பணத்தை அள்ளித் தருவதற்கு நன்றி. பணம் என்னை தினமும் தேடி வருகிறது. பணம் என்னை தினமும் தேடி வருகின்றது. இதுவரை என்னிடம் இருந்த பணத்திற்கு நன்றி. இதுவரை என்னிடம் இருந்த பணத்திற்கு நன்றி. அன்றாடம் எனக்கு தேவையான பணம் என்னிடம் இருக்கிறது. அன்றாடம் எனக்கு தேவையான பணம் என்னிடம் இருக்கின்றது. என் தேவைக்கு அதிகமாக இருக்கும் பணத்தை கொண்டு நான் பிறருக்கு உதவுகிறேன். என் தேவைக்கு அதிகமாக இருக்கும் பணத்தை கொண்டு நான் பிறருக்கு உதவுகிறேன். எனக்கு சேர வேண்டிய பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு சேர வேண்டிய பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. பணத்தால் நான் பெறும் மகிழ்ச்சியான தருணங்களுக்கு நன்றி. பணத்தால் நான் பெறும் மகிழ்ச்சியான தருணங்களுக்கு நன்றி. என் செலவுகளை விட வருமானமே அதிகமாக இருப்பதற்கு நன்றி. என் செலவுகளை விட என் வருமானமே அதிகமாக இருப்பதற்கு நன்றி. நான் பணத்தை மிகச்சரியாக கையாளுகிறேன். நான் பணத்தை மிகச்சரியாக கையாளுகிறேன். பணத்தை உருவாக்கும் வழிகளை இந்த பிரபஞ்சம் எனக்கு காட்டுகிறது. பணத்தை உருவாக்கும் வழிகளை இந்த பிரபஞ்சம் எனக்கு காட்டுகிறது. என்னுள் அதிகரிக்கும் பணத்திற்கான ஆற்றலுக்கு நன்றி. என்னுள் அதிகரிக்கும் பணத்திற்கான ஆற்றலுக்கு நன்றி. என் ஆழ்மனதில் பணத்தை ஈர்க்கும் ஆற்றலை பெற்றுள்ளேன். என் ஆழ்மனதில் பணத்தை ஈர்க்கும் ஆற்றலை பெற்றுள்ளேன்.
பணத்தால் நான் வாழும் நிம்மதியான வாழ்க்கைக்கு நன்றி. பணத்தால் நான் வாழும் நிம்மதியான வாழ்க்கைக்கு நன்றி. என் நிறைவான வாழ்க்கைக்கு நன்றி. என் நிறைவான வாழ்க்கைக்கு நன்றி. இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி.